சட்டமைய உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னை வந்து இது மாதிரி ஒரு பொண்ணு வந்து காதலிச்சு ஏமாற்றிட்டாங்க, அவங்க மேலே வந்து நான் வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த கேள்வி வந்து கேட்கறதுக்கு வந்து ஒரு விளையாட்டான கேள்வியாக இருந்தாலும் அது மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அது சம்மந்தமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மறக்காமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்களுக்கு வந்து தற்காப்பு பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இந்த கற்பழிப்பு அந்த மாதிரி சமயங்களில் வந்து பெண்கள் வந்து தற்காப்பை பயன்படுத்தினா அதுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு வேலிடிட்டி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். மறக்காமல் அதுக்கான அந்த லிங்க் வந்து கீழே இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம சொன்ன மாதிரி என்னை வந்து ஒரு பெண்ணோ அல்லது ஏதோ ஒரு ஆணோ ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தங்க என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, நான் வந்து அவங்க மேலே வந்து ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தார். அதற்கான பதில் தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதை பொறுத்த அமைன்னா, நீங்கள் வந்து ஒரு வேளை காதல் பண்ண சமயங்களில் ஏதாவது பரிமாற்றங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, இப்போ எடுத்துக்காட்டு வந்து ஏதாவது ஒரு காசு கொடுத்து ஒரு எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரம் கூட இருக்கலாம். அது மாதிரி ஒரு காசை கொடுத்து நீங்கள் வந்து வச்சிங்க, நம்ம வந்து ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம், இது மாதிரியான அந்த பரிமாற்றங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது பொருட்கள், இந்த கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயம் அல்லது வேறு ஏதாவது வந்து ஒரு காஸ்ட்லியான பொருட்கள் ஏதாவது கொடுத்து பெண் வந்து ஆண் கிட்டேயோ அல்லது ஆண் வந்து பெண் கிட்டேயோ கொடுத்து ஒரு வேளை வச்சிருக்க சொல்லி அந்த மாதிரி வந்து சீட் பண்ணிட்டாங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிமாற்றங்களை பொறுத்து தான் வந்து நீங்கள் வந்து அவங்க மேலே எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கலாம் அப்படின்றது வந்து அமையும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணால் நான் வந்து மனசு ரீதியாக பாதிக்கப்பட்டுட்டேன், எனக்கு வந்து ஏதாவது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியாது. அதே தான் பெண்ணும் ஒரு ஆணால் நான் பாதிக்கப்பட்டுட்டேன் மனதளவில் அப்படின்னு சொல்லி எடுக்க முடியாது. மான நஷ்ட வழக்குன்றது என்னென்னா அதுவும் இதுவும் ஒன்றும் கிடையாது. மான நஷ்ட வழக்குன்றது யாராவது சமுதாயத்தில் ஒரு நிலையில் இருக்க ஒரு நபர் வந்து அவங்களோட மானத்துக்கு ஏதாவது ஒரு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செயலை யாராவது பண்ணிட்டாங்க, அது மாதிரியான சமயங்களுக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து யார் அந்த வேலையை பண்ணாங்கன்றதை பார்த்து அவங்க மீது வந்து வழக்கு போடுறது வந்து பார்த்திங்கன்னா மான நஷ்ட வழக்கு. இது வந்து மனதளவில் வந்து நம்ம பாதிக்கப்பட்டதுனால இதுக்கு வந்து நம்மளுக்கு சட்ட ரீதியாக எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாது. நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே மாற்றிக்கிட்ட அந்த பொருட்கள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது பணம் ஏதாவது ஒரு காஸ்ட்லியான பொருட்களை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது அமையுமே தவிர அதை தவிர்த்து வேறு எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இருக்க பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ, ஒரு காதல் சம்பந்தமான வீடியோஸ் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. ஒருவேளை அதில் யாராவது ஒருத்தவங்க பார்த்துட்டு அவங்க வந்து காதல் பண்ண சமயங்களில் இது மாதிரியான ஏதாவது பரிமாற்றங்கள் நடந்திருந்ததுன்னா அவங்க வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். கரோனா வேறு இப்போது ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்குது. எல்லோரும் சேஃப்டியாக இருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஆதரிங்க. சட்ட மையத்தில் எந்த உறவுகளுக்கு நன்றி.